ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 9/3/1981. அவ்யக்த பாப்தாதா மதுபன். கடின உழைப்பை முடிவுக்கு கொணர்ந்து நிரந்தர யோகி ஆகுங்கள். இன்று பரந்த இதயமுள்ள தந்தை திலாராம் குழந்தைகளின் இதயபூர்வமான ஈடுபாட்டை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைய சந்திப்பு திலாராம் தந்தை மற்றும் அன்புக்குரிய தில்ரூபா குழந்தைகளுடையது. எதிரில் இருந்தாலும் அல்லது உடலால் தூரமாக இருந்தாலும் பாபா சொல்கிறாங்க, இதயத்துக்கு அருகாமையில் இருக்கிறாங்க அப்படின்னு. தூரத்தில் இருக்கும் குழந்தைகளும் தங்களுடைய இதயபூர்வமான ஈடுபாட்டின் காரணமாக திலாராம் தந்தையின் எதிரில் இருக்கிறாங்க. யாருடைய இதயத்திலிருந்து பாபாவினுடைய இசைதான் ஒலித்து கொண்டு இருக்குதோ அந்த மாதிரி தில்ரூபா குழந்தைகள், அது முடிவில்லா இசை, எல்லைக்குட்பட்டது அல்ல. அந்த மாதிரி குழந்தைகள் இப்பொழுது கூட தந்தையினுடைய கண்களை நிரம்பி இருக்கிறாங்க. அவங்களுக்கும் பாப்தாதா விசேஷமாக அன்பினுடைய பிரதிபலனை கொடுத்துட்ருக்கிறாங்க. திலாராம் தந்தையின் தில் தக்த் நஷீன்களோ, அதாவது இதய சிம்மாசனதாரிகளோ அனைத்து குழந்தைகளும் தான். இருந்தாலும் வரிசை கிரமம் என்று தான் சொல்வோங்கிறாங்க பாபா. எப்படி அனைவருமே மாலையின் மணிகள் தான். ஆனால் 8 எங்கே, 16,000த்தின் கடைசி மணி எங்கே? இருவர்களையுமே மாலையின் மணிகள் என்று தான் சொல்வோம். ஆனால் மிகுந்த வித்தியாசம் இருக்குது. இந்த வரிசை எண்ணிற்கான ஆதாரம் முக்கிய ஸ்லோகன் தூய்மையாகுங்கள் மற்றும் யோகியாகுங்கள். ஒருவர் யோகா செய்யும் யோகி, மற்றவர் சதா யோகாவில் இருக்கக்கூடிய யோகி. மூன்றாம் அவர் யோகா மூலமாக தடைகளை அகற்றுவதற்கு, பாவத்தை அழிப்பதற்கான கடினமாக உழைப்பவர். எவ்வளவு உழைப்போ அந்த அளவு பலன் பெறுபவர். எப்படி இன்றைய நாட்களில் உலகத்தில் ஒருவர் பூர்வ ஜென்மத்தின் பக்தியின் கணக்குப்படி செய்த உயர்ந்த காரியத்தின் ஆதாரத்தினால எல்லைக்கு உட்பட்ட ராஜ்யத்தின் ஆஸ்தியை கடின உழைப்பு எதுவுமன்றி அடைகிறார். ஆஸ்தியினுடைய அதிகாரத்தினால் பிராப்தி கிடைக்குது. இந்த காரணத்தினால் ராஜ்ய பதவியினுடைய போதை இயல்பாகவே இருக்குது.
நான் ராஜ்குமார் அல்லது ராஜா என்று நினைவு செய்ய வேண்டியது இல்லை. இயற்கையான உணர்வு மற்றும் செல்வத்தின் பிராப்தி இருக்குது. இன்றைய நாட்களிலோ ராஜாக்கள் இல்லை. இது துவாபர யுக ஆரம்ப கால விஷயம், சதோகுண பக்தியின் காலத்தின் விஷயம். அந்த மாதிரி நம்பர் 1 குழந்தைகள் இயல்பாகவே யோகி வாழ்க்கையில் இருக்கிறாங்க. பிராப்தியினுடைய களஞ்சியம் ஆஸ்தியினுடைய ஆதாரத்தில் எப்பொழுதும் நிரம்பி இருக்குது. இன்று சுகம் கொடுங்கள், இன்று சாந்தி கொடுங்கள் அப்படின்னு உழைப்பதில்லை. எண்ணத்தினுடைய பொத்தானை அழுத்தியவுடன் சுரங்கம் நிறைந்து விட்டது. எண்ணத்தினுடைய பொத்தானை அழுத்தியவுடன் சுரங்கம் திறந்து விட்டது. எப்பொழுதும் நிரம்பியவர்களாக இருக்கிறாங்க, அதாவது நிறைந்தவர்களாக. யோகா எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்குது. இரண்டாம் நம்பரை சேர்ந்தவங்க யோகா செய்கிறவங்க. அவங்க இன்றைய நாட்களின் வியாபாரிகள் மாதிரி. சில நேரம் அதிகம் சம்பாதிக்கிறாங்க மற்றும் சில நேரம் குறைவாக சம்பாதிக்கிறாங்க. இருந்தும் பொக்கிஷங்கள் இருக்குது, சம்பாத்தியத்தினுடைய போதை இருக்குது, குஷியும் இருக்குது. ஆனால் நிரந்தரமாய் ஒரே சீரான நிலையில் இருப்பதில்லை. பார்த்தோம் என்றால் சில நேரம் மிக நிரம்பிய நிலையின் சொரூபம் இருக்கும். கூடவே சில நேரம் இப்பொழுது இன்னும் வேண்டும், இப்பொழுது இன்னும் வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கடின உழைப்பில் கொண்டு வந்துடும். எப்பொழுதும் நிரம்பியவராக எப்பொழுதும் ஒரே சீராக இருக்க மாட்டாங்க. எப்பொழுதும் தன்மேல் திருப்தியாக இருக்க மாட்டாங்க. இவங்க தான் யோகா செய்கிறவங்க. யோகா செய்கிறவங்க அப்படின்னா துண்டிக்கப்படும் போது மீண்டும் இணைக்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, மூன்றாம் அவர் எப்படி இன்றைய நாட்களில் வேலை செய்கிறவங்க சம்பாதிச்சோம் சாப்பிட்டோம் அப்படிங்கிற நிலை, எவ்வளோ சம்பாதிச்சாங்களோ அந்த அளவு சௌகரியமாக அருந்துனாங்க. ஆனால் கையிருப்பு சேமிப்பு ஆகாது. ஆகையினால எப்பொழுதும் குஷியில் நடனம் ஆடுபவர்களாக இருக்க மாட்டாங்க. கடின உழைப்பின் காரணமாக சில நேரம் மனமுடைந்து போவோராகவும் சில நேரம் மனதால் குஷி அடைபவராகவும் இருப்பாங்க. அந்த மாதிரி மூன்று விதமான குழந்தைகள் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. அனைவருக்கும் ஆஸ்தியாக அனைத்து பிராப்திகளினுடைய பொக்கிஷம் கிடைச்சிருக்குது. நீங்கள் அதிகாரிகள், இயற்கையான யோகி, இயற்கையான சுயராஜ்ய அதிகாரி. குழந்தையாக இருப்பவரிலிருந்து தந்தையினுடைய பொக்கிஷத்தின் அதிகாரி ஆகிறவங்க. அப்படின்னா இந்த அளவு கடின உழைப்பு ஏன் செய்கிறீங்க? மாஸ்டர் படைப்பவர் வேலைக்காரனுக்கு சமமாக கடினமாக உழைப்பதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. இது ஏன் கேட்குறாங்க.
200 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க மற்றும் 200 ரூபாயை சாப்பிட்றாங்க. 2000 சம்பாதிக்கிறாங்க மற்றும் 2000 சாப்பிட்றாங்க. அப்படி 2 மணி நேரம் யோகா செய்கிறாங்க மற்றும் 2 மணி நேரம் அதற்கான பலனை பெறுறாங்க. இன்று 6 மணி நேரம் யோகா செய்தேன், இன்று 4 மணி நேரம் யோகா செய்தேன் என்ற இது ஏன்? வாரிசு ஒருபொழுதும் 2 நாட்களுக்கான ராஜா, 4 நாட்களுக்கான ராஜா என்று சொல்வதில்லை. எப்பொழுதும் தந்தையினுடைய குழந்தைகள் எப்பொழுதும் பொக்கிஷத்தினுடைய அதிபதிகள். கூறுவது தந்தை, ஆனால் செய்வது நினைவினுடைய கடின உழைப்பு. இரண்டு விஷயங்களும் ஒன்று இன்னொன்றுக்கு விபரீதமானது. எனவே நான் ஒரு சிரேஷ்ட ஆத்மா, குழந்தையாக இருப்பவன், அதிபதி ஆகுபவன் அப்படிங்கிற இந்த ஸ்லோகனை எப்பொழுதும் நினைவில் வைக்க சொல்கிறாங்க பாபா. அனைத்து பொக்கிஷங்களுடைய அதிகாரி. இழந்தேன் அடைந்தேன், இழந்தேன் அடைந்தேன் அப்படிங்கிற இந்த விளையாட்டை செய்யாதீங்க. என்ன அடையணுமோ அது அடைந்தாகிவிட்டது. பிறகு ஏன் இழக்கணும் மற்றும் ஏன் அடையணும்? இல்லை அப்படின்னா இந்த பாடலை மாற்றுங்க. அடைந்து கொண்டிருக்கிறேன், அடைந்து கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கிற இது அதிகாரனுடைய வார்த்தைகள் கிடையாது. நீங்கள் சம்பன்னமான தந்தையின் குழந்தைகள், கடலினுடைய குழந்தைகள். இப்போ என்ன செய்வீங்க? நிரந்தர யோகியாக ஆகுங்கிறாங்க பாபா. நான் யார்? நான் தான் பிராமணன், தேவதை ஆகுபவன் மற்றும் நான் சத்திரியனிலிருந்து தேவதை ஆகுபவன். குழந்தைகளினுடைய கடின உழைப்பை பார்த்து தந்தைக்கு இரக்கம் வருது. ராஜாவினுடைய குழந்தைகள் வேலை செய்வதா? இது அழகாக இருக்குதா? அனைவரும் எஜமானன் ஆகுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. இன்றோ பார்ட்டிகளுடன் மட்டும்தான் சந்திக்கணும். ஆனால் முரளி ஏன் சொல்லப்பட்டது? இதற்கும் ரகசியம் இருக்குது. இன்று அதிக மகாவீர் குழந்தைகள் பாப்தாதாவை ஈர்த்து கொண்டிருக்கிறாங்க. இன்று பாப்தாதா அவங்களை முன்னுக்கு வைத்து முரளி சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாபா மற்றும் வெளிநாட்டின் அதிகமான மகாவீர் குழந்தைகள் நினைவு செஞ்சிட்ருக்கிறாங்க. பாப்தாதாவும் அந்த மாதிரி சேவாதாரி கட்டளைப்படி நடக்கும் இயல்பான யோகி குழந்தைகளுக்கு விசேஷ நினைவை கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. மதுபனிவாசி மற்றும் வெளிநாட்டு குழந்தைகள் யார் மிக அன்போடு சாதக பறவையாகி முரளி கேட்பதற்கு எப்பொழுதும் அபிலாசை உள்ளவர்களாக இருக்கிறாங்களோ அந்த மாதிரி சேவைக்கு தகுதியான அன்பு நிறைந்த அன்பிலேயே மூழ்கியிருக்கும் குழந்தைகளுக்கு பாப்தாதா விசேஷமாக அன்பு நினைவுகளை கொடுத்துட்ருக்கிறாங்க. மதுபனி வாசி மற்றும் யாரெல்லாம் கீழே அமர்ந்திருக்கிறாங்க, ஆனால் பாப்தாதாவின் கண்களின் எதிரிலேயே இருக்கிறாங்க. அந்த மாதிரி கலைப்பற்ற சேவாதாரி குழந்தைகளுக்கு விசேஷ அன்பு நினைவுகள் கூடவே எதிரில் அமர்ந்திருக்கும் அதிர்ஷ்ட நட்சத்திரங்களுக்கும் விசேஷ அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வங்காளம், பீகார், நேபாளம் மண்டலத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகளுடன் தனிப்பட்ட சந்திப்பு. முரளியையோ கேட்டீங்க, இப்பொழுது கேட்ட பிறகு சொரூபத்தில் கொண்டு வரணும். ஒன்று நினைவில் கொண்டு வருவது மற்றும் இன்னொன்று சொரூபத்தில் கொண்டு வருவது. என்னென்ன கேட்குறீங்களோ அவை அனைத்தையும் நினைவிலேயே கொண்டு வரீங்க. அஞ்ஞானிகள் கூட கேட்டதை நினைவு செய்கிறாங்க. ஆனால் பாபா சொல்கிறாங்க, ஞானத்தினுடைய அர்த்தமே சொரூபத்தில் கொண்டு வருவது. அப்படின்னா எந்த விஷயத்தில் சொரூபத்தில் கொண்டு வருவீங்க? குழந்தையாக இருப்பவரிலிருந்து எஜமானன், இதைத்தான் சொரூபத்தில் கொண்டு வர வேணும். எந்த விஷயத்தை சொரூபத்தில் கொண்டு வருவீங்க? குழந்தையாக இருப்பவரிலிருந்து எஜமானன், இதை தான் சொரூபத்தில் கொண்டு வரணும். முயற்சி செய்வதன் கூடவே பிராப்தியினுடைய அனுபவம் இருக்கட்டுங்கிறாங்க பாபா. இப்பொழுதோ முயற்சி செய்கிறவங்க பிராப்தி எதிர்காலத்தில் கிடைக்கும் அப்படி கிடையாது. சங்கமயுகத்தினுடைய விசேஷமே இந்த நேரம் முயற்சி செய்வது, உடனே அடுத்த நேரம் பிரத்யட்ச பலன். இந்த நேரம் நினைவு சொரூபம், உடனே அடுத்த நேரம் பிராப்தியினுடைய அனுபவம். எதிர்காலத்தினுடைய உத்தரவாதம் இருக்குது. ஆனால் பாபா சொல்கிறாங்க, எதிர்காலத்தையும் விட உயர்ந்த பாக்கியம் இந்த நேரத்துக்கானது தான். இந்த நேரத்தினுடைய ஆஸ்தியையோ அடைந்திருக்குதா இல்லையா? அடைந்துட்டீங்களா இல்லை அடையணுமான்னு கேட்குறாங்க. ஒருவேளை அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா பிறகு அமிர்த வேலையில் முறையீடு செய்ய மாட்டீங்க. ஒன்று நினைவு இருக்கும் அல்லது முறையீடு இருக்கும். எங்கு நினைவு இருக்குதோ அங்கு முறையீடு இருக்காது. மேலும் எங்கு முறையீடு இருக்குதோ அங்கு நினைவு இருக்காது. அப்படின்னா முறையீடுகள் முடிவடைந்து விட்டனவான்னு கேட்குறாங்க. கேள்விக்குறி அகன்றிடுச்சான்னு கேட்குறாங்க. முறையீட்டில் இருப்பதே கேள்விக்குறி மற்றும் நினைவில் இருப்பது முற்றுப்புள்ளி, அதாவது புள்ளி. புள்ளி சொரூபமாகி புள்ளியை நினைவு செய்யணும். தந்தையும் புள்ளி, நீங்களும் புள்ளி. அப்படி பரிவர்த்தனை பூமியில் வந்து ஏதாவது விசேஷ பரிவர்த்தனை அவசியம் செய்யணும்.
இப்போ முறையீடுகளை விட்டுட்டு இயல்பான யோகியாக ஆகி செல்லணும். முறையீட்டில் குழப்பம் இருக்கும், குஷி இருக்காது. அப்படி தந்தையிடமிருந்து குஷியினுடைய பொக்கிஷத்தை பெறணுங்கிறாங்க பாபா. குழப்பத்தை அல்ல. குழப்பமோ குடும்ப தந்தையினுடைய பொக்கிஷமாக இருந்தது. இப்பொழுது அதுவோ அழிஞ்சிடுச்சு. குடும்ப உறவுகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா முறையீடுகள் முடிஞ்சிடுச்சு. ஆன்மீக தந்தை மற்றும் ஆன்மீக ஆஸ்தி. அப்படி முறையீடுகளின் பட்டியல் முடிவடைந்து விட்டனதான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. கிழித்து எறிந்து விட்டீர்களா? ஒருவேளை அழித்திருந்தால் கூட எழுதப்பட்டிருந்தது என்று சொல்வாங்க. ஆகையினால கிழித்து அழித்து விடுங்கள். சேவைக்காக நேரம் கொடுங்கள். எதுவரை நீங்கள் தயாராகவில்லையோ அதுவரை ராஜ்யம் வருவதில் தாமதமாகுது. கால சேவைக்கான ஏதாவது புது திட்டத்தை உருவாக்கி இருக்கீங்களா? மகா யஜ்யத்திலேயோ அனைவரும் சேவை செஞ்சீங்க இல்லையா? பிராமணர்களுடைய கூட்டம் கூடுவது, ஆஜர் ஆவதே சேவைதான். இது ஒன்றும் குறைந்த விஷயம் கிடையாது. சரியான நேரத்தில் ஆஜராவது, எவரடியாவது, சகித்து கொள்ளும் சக்தியை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற லட்சியம் வைப்பது, இவைகளும் பதிவேட்டில் சேமிப்பாகுது. பின்பு இறுதி முடிவோடு இதன் தொடர்பு இருக்குது. எப்படி இன்றைய நாட்களில் 3 மாதங்கள் 6 மாதங்களில் பரீட்சை வைக்கிறாங்க. பிறகு அனைத்து பரீட்சைகளின் மதிப்பெண்களை இறுதியில் ஒன்றாக சேர்த்து முடிவை வெளியிடுறாங்க. அப்படி என்னென்ன பிராமணர்களுடைய உயர்ந்த காரியம் நடக்குதோ அவற்றில் சகயோகி ஆவது, இதற்கும் மதிப்பெண்கள் இருக்குது. அந்த மதிப்பெண்கள் உண்டு. முடிவிற்காக சேமிப்பாகிவிட்டது. சகித்து கொண்டீர்கள். உடல் மனம் பணத்தை ஈடுபடுத்தினீங்க. ஈடுபடுத்தினீங்க அப்படின்னா அடைஞ்சிங்க. டைரக்ஷனுக்கு ஏற்றபடி செஞ்சிங்க. இதற்கும் மதிப்பெண்கள் சேமிப்பாகுது. மகா யஜ்யத்தில் வந்தீர்கள் மட்டும் என்று அப்படி கிடையாது. ஆனால் இறுதி முடிவிற்கான மதிப்பெண்கள் சேமிப்பாகின அப்படின்னா சேவையாக ஆனது இல்லையா? செய்தியை நாலாபுறங்களிலும் பலமாக ஒலிக்க வைப்பதும் சேவையின் ஒரு பாடம். சேவையின் அநேக சொரூபங்கள் இருக்குது. அப்படி இந்த மாதிரி ஒன்றாக கூடி கூட்டாக செய்தியை நாலாபுறங்களிலும் மிக சப்தமாக ஒலிக்க செய்வதும் சேவை. பரிவாரத்தை பார்த்து குஷி ஏற்பட்டது தான் இல்லையா? எத்தனை சகோதர சகோதரிகளை பார்த்தீங்க? எவ்வளோ பெரிய குடும்பம்! ஒரு பொழுதும் எந்த யுகத்திலும் யாருக்கும் இருப்பது கிடையாது. இதுவோ ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தது. முழு பரிவாரமோ இல்லைதான் இல்லையா? முழு பரிவாரத்தையும் ஒன்றாக கூட்டினோம் என்றால் முழுமையான டெல்லியை நம்முடையதாக ஆக்க வேண்டியதாக இருக்கும்.
அபுல ஒன்றாக கூட்டினோம் என்றால் அபு ரோடு வரை நம்முடையதாக ஆக்க வேண்டியதாக இருக்கும். எங்களுடைய வீட்டுக்கு வாங்க அப்படின்னு அனைவருமே வரவேற்கும் அந்த நாளும் வரும். கல்கத்தாவில் உள்ள விக்டோரியா மைதானத்தை தயார் செய்து உங்களுக்கு கொடுப்பாங்க. வாங்க வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. மெது மெதுவாக இந்த செய்தி பரவும். இப்பொழுதோ இவங்க ஒன்றும் சாதாரணமானவங்க இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? பிரம்ம பாபா அவ்யக்தம் ஆன பிறகு இவ்வளோ பெரிய கூட்டத்தை பார்த்து பலியாகிடுறாங்க. மற்ற இடங்களில் உள்ள இயக்கங்கள் உடைந்துடுது, இங்கு வளருது. இந்த அதிசயத்தை பார்க்குறாங்க. அனைவருமே அவரவர்களுடைய சுத்த எண்ணத்தோடு சகயோகத்தினுடைய சக்தி, இணைந்த குழுவின் சக்தியோடு சேவை செய்தாங்க. இப்போ அனைத்து இடங்கள்ல இருந்தும் அழைப்பிதழ் வரும். இந்த ஜனாதிபதி மாளிகை உங்களுடைய வீடாக மாறிடும். அடுத்து பாபா கேட்குறாங்க, தன்னை எப்பொழுதும் இதய சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவராக நினைக்கிறீங்களா அப்படின்னு. இந்த இதய சிம்மாசனம் முழு கல்பத்திலும் இந்த சங்கமயுகத்தை தவிர வேறு ஒரு போதும் கிடைக்க முடியாது. இதய சிம்மாசனத்தில் யார் அமர முடியும்? யாருடைய இதயத்தில் எப்பொழுதும் ஒரே ஒரு திலாராம் தந்தை நிறைந்திருக்கிறாங்களோ, ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற நிலையில் இருப்பவர்களுக்கான ஸ்தானம் இதய சிம்மாசனம். அப்படின்னா நீங்கள் எந்த ஸ்தானத்தில் இருக்கீங்கன்னு பாபா கேட்குறாங்க. ஒருவேளை ஆசனத்தை விட்டு விடுறீங்க அப்படின்னா தூக்கு மேடைக்கு சென்று விடுவீர்கள். பல ஜென்மங்களுக்காக மாயாவினுடைய தூக்கில் மாட்டிக்கொள்கிறீர்கள். இருந்தாலும் தந்தையினுடைய இதய சிம்மாசனம் அல்லது மாயாவினுடைய தூக்கு மேடை அப்படின்னால் எங்கே இருக்கணும்? ஒரு தந்தையை தவிர வேறு யாருடைய நினைவும் வரலாகாதுங்கிறாங்க. தன்னுடைய உடலின் நினைவும் வேண்டாம். ஒருவேளை உடலினுடைய நினைவு வந்தது அப்படின்னா உடலோடு சேர்த்து உடலினுடைய உறவுகள், பொருட்கள், உலகம் அனைத்தும் ஒன்றிற்கு பின்னால் ஒன்றாக வந்துடும். கொஞ்சம் சங்கல்பத்தில் கூட ஒருவேளை சூட்சம கயிறு கட்டப்பட்டு இருக்குதுன்னா அது தன் பக்கம் இழுத்துடும். ஆகினால எண்ணம், சொல், செயலில் எந்த ஒரு சூட்சம கயிறும் இருக்க வேண்டாம். எப்பொழுதும் விடுபட்டு இருங்க. அப்பதான் மற்றவர்களையும் விடுவிக்க முடியும். இன்றைய நாட்களில் முழு உலகமும் மாயாவினுடைய வலையில மாட்டிக்கொண்டு துடிச்சிட்டு இருக்குது. அவங்கள இந்த வலையிலிருந்து மீட்பதற்காக முதல்ல சுயம் தான் விடுபட வேண்டும். சூட்சும எண்ணத்தில் கூட பந்தனம் இருக்க வேண்டாம். எந்த அளவு பந்தனமற்றவராக இருப்பீங்களோ அந்த அளவு தன்னுடைய உயர்ந்த நிலையில் நிலைத்திருக்க முடியும். பந்தனம் இருந்தது அப்படின்னா உயர்வாக இருக்க விரும்பினால் கூட கீழே வந்துடுவீங்க.
அடுத்ததாக பாபா கேட்குறாங்க, நீங்கள் அனைவரும் உங்களை இந்த உலகத்துக்குள் அனைத்து ஆத்மாக்களில் இருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உயர்ந்த ஆத்மாக்கள் என்று நினைக்கிறீர்களா அப்படின்னு. சுயம் தந்தை என்னை தன்னுடையவராக ஆக்கியிருக்கிறார் என்று நினைக்கிறீங்களா? முழு உலகத்திலிருந்து தந்தை எவ்வளவு குறைந்த ஆத்மாக்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். மேலும் அவர்களில் நான் உயர்ந்த ஆத்மா இந்த எண்ணம் வைத்த உடனேயே என்ன அனுபவமாகும்? இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்ட சுகத்தின் பிராப்தி ஏற்படும். அந்த மாதிரி அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்ட சுகத்தினுடைய அனுபவம் ஆகுதா அல்லது கேட்டு மட்டும் இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. நடைமுறையில் அனுபவம் ஆகுதா அல்லது ஞானம் மட்டும் இருக்குதான்னு கேட்குறாங்க. ஏன்னா ஞானம் அப்படின்னா அறிவு. அறிவின் அர்த்தமே அனுபவத்தில் கொண்டு வருவது. கேட்பது கூறுவது வேறு, அனுபவம் செய்வது வேறு. இந்த உயர்ந்த ஞானம் அனுபவம் நிறைந்தவராக ஆவதற்கானது. துவாபர யுகத்தில் தொடங்கி அநேக விதமான ஞானம் கேட்டிருக்கீங்க மற்றும் கூறியிருக்கீங்க. எதை அரைக்கல்பமாக செஞ்சீங்களோ அதை இப்பொழுதும் செய்தீங்க அப்படின்னா அது என்ன பெரிய விஷயம்? இது புதிய வாழ்க்கை, புதிய யுகம், புது உலகத்துக்கான புதிய ஞானம் அப்படின்னா இதனுடைய புதுமையே எப்பொழுது அனுபவத்தில் கொண்டு வரீங்களோ அப்போதான் ஒவ்வொரு வார்த்தையும் ஆத்மா பரமாத்மா சக்கரத்தின் எந்த ஒரு ஞானத்தின் வார்த்தையும் அனுபவத்தில் வரணும். உணர்தல் இருக்கணும். நான் ஒரு ஆத்மா என்ற இந்த அனுபவம் இருக்கணும். பரமாத்மாவுடைய அனுபவம் இருக்கணும். இதைத்தான் புதுமை என்று சொல்வது. புதிய நாள், புதிய இரவு, புதிய குடும்பம், அனைத்தும் புதியது என்று அப்படி அனுபவம் ஆகுதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பக்தியின் பலனா இப்போ ஞானம் கிடைச்சிட்ருக்குது அப்படின்னா அந்த மாதிரி ஞானத்தின் அனுபவியாக ஆகுங்க, அதாவது சொரூபத்தில் கொண்டு வாங்க அப்படிங்கிறாங்க பாபா. அடுத்ததாக பாபா கேட்குறாங்க, அனைவரும் வெற்றி ரத்தனங்கள் தான் இல்லையா அப்படின்னு. வெற்றி கொடி உறுதியாக இருக்குது தான் இல்லையா? வெற்றிங்கிறது நம்முடைய பிறப்புரிமை. இது வாயினால் சொல்லப்படக்கூடிய கோஷம் மட்டும் கிடையாது, ஆனால் நடைமுறை வாழ்க்கையினுடைய கோஷம்ங்கிறாங்க பாபா. ஒவ்வொரு கல்பத்திலும் வெற்றி அடையிறவங்க இப்பொழுதிற்கு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு கல்பத்துக்கும் எண்ணிலடங்கா தடவைகள் வெற்றி அடைந்தவங்க. அந்த மாதிரி வெற்றி அடைபவர் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பார். தோல்வி அடைவதில் துக்க உணர்வு வரும். யார் எப்பொழுதும் வெற்றி அடைபவராக இருப்பாங்களோ அவங்க எப்பொழுதும் குஷியாக இருப்பாங்க. ஒரு பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் துக்க உணர்வு வர முடியாது. துக்கமான உலகத்திலிருந்து விலகி வந்துவிட்டார், இரவு முடிவடைந்தது, அதிகாலையில் வந்துவிட்டார் என்றால் துக்க உணர்வு எப்படி வர முடியும்?
வெற்றி கொடியை எப்பொழுதும் பறக்க விட்டு கொண்டே இருங்க, கொடி கீழே வர வேண்டாம் அப்படிங்கிறாங்க. விடைபெறும் நேரத்தில் தாதிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாப்தாதாவும் அன்பின் பந்தனத்தில் கட்டப்பட்டு இருக்கிறாங்க. விடுவிக்க விரும்பினால் கூட விடுவிக்க முடியாது. ஆகவே தான் பக்தியில கூட பந்தனத்தின் படத்தை காண்பிச்சிருக்கிறாங்க. நடைமுறையில் அன்பின் பந்தனத்தில் அவ்யக்தமாக இருந்த போதும் கட்டிக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஸ்தூலமான விஷயங்கள்லிருந்து விடுவிக்கிறோம், இருந்தும் விடுபட முடிவதில்லை. ஆகினால நீங்களும் பந்தனத்தில் இருக்கீங்க, தந்தையும் பந்தனத்தில் இருக்கிறாங்க, இவர்களும் தபஸ்யா செய்து கொண்டிருக்கிறாங்க இரவும் பகலுமாய். எனவே தானே மந்திரம் போட்டு விட்டார்கள் என்று கூறுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. வரதானம், ஒவ்வொரு எண்ணம் மற்றும் காரியத்தை உயர்ந்ததாக மற்றும் பயனுள்ளதாக ஆக்கக்கூடிய ஞான சொரூப அறிவு நிறைந்தவர் ஆகுக. ஞான சொரூப அறிவு நிறைந்தவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, ஒவ்வொரு எண்ணம் மற்றும் காரியத்தை உயர்ந்ததாகவும் பயனுள்ளதாகவும் ஆக்கணும் அப்படின்னு. யார் ஞான சொரூபம் அறிவாளி ஆகி எந்த ஒரு எண்ணம் மற்றும் காரியம் செய்கிறாங்களோ அவங்க வெற்றி அடைபவர் ஆகிறாங்க. இதனுடைய நினைவு சின்னமாக பக்தி மார்க்கத்தில் காரியத்தை தொடங்கும் நேரத்தில் சொஸ்திகா வரைகிறாங்க மற்றும் கணேசரை நினைவு செய்வாங்க. இந்த சொஸ்திகா சுயநிலையில் நிலைத்திருப்பதற்கான மற்றும் கணேசர் ஞானம் நிறைந்த நிலையின் வெளிப்பாடு. நீங்கள் குழந்தைகள் இப்போ ஞானம் நிறைந்தவராகி ஒவ்வொரு எண்ணம் மற்றும் காரியத்தை செய்கிறீங்க அப்படின்னா வெற்றி சுலபமாக அனுபவம் ஆகுது. ஸ்லோகன்: பிராமண வாழ்க்கையின் விசேஷமே குஷி. ஆகையினால குஷியின் தானம் செய்து கொண்டே இருங்க அப்படிங்கிறாங்க. பிராமண வாழ்க்கையினுடைய விசேஷமே குஷி, ஆகையினால குஷியினுடைய தானம் செய்து கொண்டே இருங்கள் அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.